ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டும் இல்லை, தேசிய அளவில் பேசப்பட்டுச்சு. இந்த கொலை வழக்கு ரொம்ப கொடூரமான முறையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செஞ்சது, அதோடைய சிசிடிவி காட்சிகள் எல்லாமே சமூக வலைதளங்களில், செய்தித்தாளில், பத்திரிகை ஊடகங்கள் இது மாதிரிலாம் வெளியாச்சு. எல்லாருமே அது தெரிஞ்ச ஒன்று தான். அதற்கு பிறகு அவங்களுடைய இந்த குற்றவாளிகளுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 15 மேற்பட்ட பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதில் வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அதில் இந்த அரசியல் தொடர்பு உடையவங்க, இப்படியெல்லாம் பல பின்னணி, போதை பொருள் விற்கிறவங்க, இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் காவல்துறை கைது செஞ்சாங்க. ஆனால் இன்னும் குற்றவாளி யாருங்கிறத இன்னும் கண்டுபிடிக்கலை, இன்னும் அது உறுதிப்படுத்தலை குற்றவாளி யார் அப்படிங்கிறத. கொலைக்கான பின்னணி என்ன அப்படிங்கிற ஒரு முழு விவரமும் இன்னும் வெளியாகலை. இதுக்கு நடுவில் தான் இப்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய வீட்டு அட்ரஸுக்கு ஒரு கொலை மிரட்டல் கடிதம் ஒன்று வெளியாகிருக்கு. அவங்க வீட்டுக்கே அது கொலை மிரட்டல் கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காங்க. அதில் அந்த கொலை மிரட்டல் கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த கடிதத்தை சதீஷ்குமாருங்கிறவர் அனுப்பியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய நண்பனை கைது செஞ்ச என் நண்பனை விடுதலை செய்யணும், செய்ய சொல்லு, இல்லைன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய 4 வயசு குழந்தைய நான் கடத்திட்டு போயிட்டு கொலை செஞ்சிடுவேன், ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் வெடிகுண்டு வீசி அவங்கள அழிச்சிடுவேன், இப்படியெல்லாம் கொலை மிரட்டல் விடுத்திருக்காரு. அதனால தான் நேற்று கூட பத்திரிகையாளர்களை சந்தித்த தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவிக்கு தகுந்த பாதுகாப்பு போலீஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ போலீஸ் பாதுகாப்பை கொஞ்சம் பலப்படுத்தியிருக்காங்க காவல்துறை. அதனால் இந்த கொலை மிரட்டல் கடிதம் வந்தது இந்த கொலை வழக்கில் ஒரு பெரிய பரபரப்பையே ஏற்படுத்தியிருக்கு.